உங்களுக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்ல போறேன். அதாவது கொடைக்கானல்ல உள்ள குழந்தை வேலப்பர் கோயில் ஒரு சிவன் கோயில் தான். இதுதான் ஆதி சிவன் கோயில். இங்க பாருங்க, ரொம்பையும் பழங்காலத்து, அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்லுல அந்த மலைவாழ் மக்கள், அதே போல யாழி, அதே போல இங்க பாருங்க ஒரு பெரிய யாழி வந்து ஒரு மனுஷனை முழுங்குற மாதிரி, இந்த மாதிரி பின்னாடி ஃபுல்லாமே அதாவது கோயில்கள்ல கல்லுல, அதாவது மூலவர் கோபுரத்திலே இந்த பாருங்க யானைகள், இது மாதிரி கோயில்ல கல்கள்ல பாத்தீங்கன்னா இவ்வளோ சிற்பங்கள்.
இந்த காலத்துல.
இந்த மலைவாழ் மக்கள், இங்க பாருங்க குரங்குகள், முனிவர்கள் தவம் பண்றது, இங்க ஒரு பெரிய முதல்ல வந்து ஒருத்தரை சாப்பிடுற மாதிரி. இப்படி பாத்தீங்கன்னா நிறைய மூலவர் கோபுரத்திலே சிலைகள் இருப்பது அது அரிது. ரொம்ப பழைய கோயில்ல தான் இருக்கும். அதனால ஆதி சிவன் கோயிலா இருந்தது தான். அப்புறம் வந்து போகர் தசபாசானத்துல இதுதான் முருகரோட சன்னதி, பின்பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம். இங்கதான் தசபாசானத்துல செய்த முருகர் இருக்காரு. இந்த அபிஷேக நேரத்தை நம்ம அருந்தினாலே சகல விதமான நோய்களும் குணமாகும். சிவன் கோயில்னு எல்லாருக்கும் தெரியாது பாத்தீங்களா, எல்லாரும் முருகர் கோயில் நினைச்சிட்டு இருந்தோம். பூம்பாறை மாதிரி பூம்பாறை முருகன் கோயில் வந்து முற்றிலும் சிவன் கோயில். முருகர் வந்து குழந்தை வேலப்பரா, அதாவது குழந்தை போல இருந்து சிவனை பூஜிப்பதாக இருக்கிறது. அதனால இங்கோட சிவத்தன்மையும் அதே போல முருகரின் பரிபூர்ண அருளும் இங்கே கிடைக்கும். அதனால வேண்டுகோள் மணி அடித்து கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக கொடைக்கானல் மலைக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்ணுங்க. இங்க தரக்கூடிய அந்த விசேஷ அபிஷேக தீர்த்தத்தை குடிங்கள். சகல விதமான நோய்களும் உங்களை விட்டு போகட்டும், அருள் கிடைக்கட்டும். பார்க்குற ஒவ்வொருத்தருக்காக நான் வேண்டிக்கிறேன். இங்க அருள் இருந்தா மட்டும்தான் வர முடியும்னு சொல்றாங்க. இந்த அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். இதுதான் முருகர் கோயில். பின்னாடி பார்த்துட்டீங்க, வெகு சீக்கிரத்துல நேர்ல வந்து முருகரை நேர்ல பாருங்க.